கோவலனின் தெய்வீக சிந்தனை துளிகள். ஒவ்வொரு உடம்பிலும் ஒவ்வொரு உயிரிலும் ஓங்கார சத்தாகி வெவ்வேறு ரூபத்தில் வெவ்வேறு குணங்களில் எவ்வாறோ உருவாகி மலரில் மணமாய் மணியினில் ஒளியாய் கனியிலும் சுவையாகி கண்ணினில் ஒளியாய் கருத்தினில் நினைவாய் இதயத்தில் துடிப்பதும். ஆண்டவன் உலகத்தை உருவாக்கும் போது பூமியை முதலில் உருவாக்கினாரா, அல்லது கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் திதிகளையும் மேகங்களையும் இடிகளையும் உருவாக்கி இந்த பூமியை உருவாக்கினாரா? இந்த பூமியை உருவாக்கும் போது முதன் முதலில் எந்த பொருளை உருவாக்கியிருக்கிறார்? ஊர்வன பரப்பன நடப்பன மிதப்பன நீந்துவன என்று சொல்லக்கூடிய 85 லட்சம் ஜீவபேதங்களிலே முதன் முதல் உருவாக்கியது எது? எப்படி இதை இறைவன் யோசனை பண்ணி ஒவ்வொரு தாவரங்களுக்கு ஒவ்வொரு ஆற்றல், ஒரு ஒரு ருசி, ஒவ்வொரு சக்தி, அதே போல் ஒவ்வொரு ஜீவன்களுக்கு ஒவ்வொரு குணம், அப்படியே மனிதர்களுக்கும் இப்படியெல்லாம் படைத்து எவ்வளோ ஒரு அதிசயமாக அந்த உலகத்தை இயக்குகிறார். திரும்பவும் நம் உடம்பை நாம் சிந்தித்து பார்க்கிறோம். ஆகாய பரவலில் இருக்கக்கூடிய சிற்றணுவாகப்பட்ட ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆன்மாதான் இந்த உருவை எடுக்கிறது. மலக்குடலில் இருட்டறையில் தாயினுடைய கருவறையில் உள்ளே சென்று யாரும் இந்த உருவங்களை கொடுப்பது கிடையாது. இயற்கையாகவே ஒவ்வொரு கருவிகளும் உண்டாகி இருக்கிறது. நீங்களே சிந்தித்து பாருங்கள் கொஞ்சம். இந்த இருதயத்தை பற்றி, கல்லீரலை பற்றி, நுரையீரலை பற்றி, கணையத்தை பற்றி, சிறுநீரகத்தை பற்றி, இந்த எலும்பினுடைய தொடர்புகளை பற்றி, நரம்புகளை பற்றி எவ்வளோ அதிசயம், இந்த மூளையை பற்றி, இதுகளெல்லாம் ஒரு இருட்டறையிலே உருவாகிற போது ஆண்டவர் இதில் எப்படி ஒரு வித்தியாசமாய் ஒருவருக்கு இருப்பது போல ஒருவருக்கு இல்லை, அவயங்கள் மாறுபட்டு இருக்கிறது. கண்ணுக்கு ஒளி வருவதற்கும், காதுக்கு ஒளி வருவதற்கும், நாக்குக்கு ருசி வருவதற்கும் எப்படிப்பட்ட ஒரு அதிசயமெல்லாம் நம் உடம்பிலேயே இப்படி உருவாக்கி நமக்குள்ளேயே இருந்து நம்மை வளர்த்து கொண்டிருக்கிறார். உடம்பே வளராதே என்று சொன்னாலும் நம் உடம்பு நம்மை கேட்பது கிடையாது. அப்போ நாம் நாம் என்று இருக்கும் உடம்பே நம் உடம்பு கிடையாது. நம் இஷ்டத்திற்கு அபிப்பிராயத்திற்கு அது இல்லை. நம்மை அறியாதவே வளர்ந்து தளர்ந்து நரை திரை மூப்பு ஏற்பட்டு நம்மை அறியாதவே சென்று விடுகிறது. கட்டை விட்டு ஆன்மா கட்டை வீணாகி போகிறது. இப்படி ஒரு ஆற்றல் இறைவன் நடத்தி கொண்டிருப்பதை நாம் சிந்தித்து பார்த்தோமேயானால் தவறு என்பதையே செய்ய மாட்டோம், எதற்கும் அலையவும் மாட்டோம்.
கிடைக்காததை அடைந்தே தீர வேண்டும் என்ற கவலை நமக்கு வராது. அதற்காக தவறான முயற்சிகளும் நாம் செய்ய மாட்டோம். கருவறையிலே நம் உடம்பை உருவாக்கி கொண்டு வந்து நம்மை வளர்த்து கொண்டு நம் உடல் நம்முள்ளே இருக்கக்கூடிய இறைவன் நமக்கு எதை கொடுக்க வேண்டுமே கொடுப்பார். ஆகையினால் ஆசைப்படலாம், எதன் பேரும் அலைச்சல் படக்கூடாது. உண்மையோடு உழைக்கலாம். ஆனால் அந்த உழைப்புக்கும் தகுந்தது இறைவன் கொடுப்பதை பெற்று நாம் சிறப்போடு வாழ பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும், பழகிக்கொள்ள வேண்டும். அடுத்தவர்களை பார்த்து காந்தாரி கல்லை எடுத்து வயிற்றில் குத்தி கொண்டது போல அப்படி நம்மால் வாழ முடியவில்லையே என்று பல தவறான வழிகளிலே பணம் சம்பாதிக்க நினைக்கக்கூடாது. அதுவும் நடக்காது. நினைத்தாலும் நாமும் பல குற்றங்களுக்கும் பாவங்களுக்கும் ஆளாகி பிறவிகள் தோறும் ஈனப்பிறவி எடுத்து நரகம் செல்வதற்கு, இருளுலகம் செல்வதற்கு ஆயத்தமாகும். மனிதன் ஒவ்வொருவரும் நல்லதையே நினைத்து நல்ல வழியே செய்தால் பிறவிகள் தோறும் மேலான ஒரு நிலையை கொடுத்து கடைசி பிறவியில் பேரின்ப உலகத்திற்கு அழைத்துக் கொள்கிறார். இதுதான் பிறப்பின் ரகசியம். மனிதன் கீழான எண்ணத்திலே நோக்க ஆரம்பித்தால் பிறவியில் தோறும் கீழான எண்ணத்தையே கொடுத்து இருளுலகம் என்று சொல்லக்கூடிய நரக உலகத்திற்கு அனுப்பிவிடுகிறார். நரக உலகத்தில் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை நான் உங்களுக்கு சொன்னால் நீங்களே நம்ப மாட்டீர்கள். ஏதோ பெரிய கதை விடுறாருன்னு கூட என் பேரில் நீங்கள் குற்றம் சுமத்துவீங்க. அந்த இல்லாததை சொல்லி எதற்காகவும் மக்களை திசை திருப்பி அந்த லாபத்தை அனுபவிக்க வேண்டியது எதுவுமே கிடையாது. இதுகளெல்லாம் நாங்கள் கடந்தவங்க. ஆனால் உண்மையை பலகாலம் இதை வெளிப்படுத்தாதவே இருந்தேன் நான். காரணம் என்ன என்றால், எப்படிப்பட்ட மகான்கள் கோடான கோடி பேர் தோன்றி சொல்லியே இந்த உலகம் யாரும் திருந்தியது கிடையாது. நல்லவர்கள் நல்லவர்களாகவும் கெட்டவர்கள் கெட்டவர்களாகவும் இறைவன் படைப்பில் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நாம் என்ன ஒரு தூசி, நாம் சும்மா ஒரு சாதாரண ஒரு மனிதன். நாம் போயிட்டு அப்புறம் நமக்கு தெரிஞ்சதை சொல்லி இந்த உலகத்தில் என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு நிலையில் எந்த ரூபத்திலும் அவரவர்களுக்கு உணர்ந்த ஒரு உண்மையை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று எனக்கு இறைவன் ஒரு அறிவு தெளிவு உணர்த்தியதால் தான் இந்த பதிகங்களை என்னுள் பதிகம் மனப்பாடம் செய்த பதிகங்களை இப்போது வெளிப்படுத்துகிறேன். ஆகையினால் இறைவனுடைய ஆற்றலை சிந்தியுங்கள், இறைவனுடைய சக்தியை சிந்தியுங்கள், இறைவனுடைய படைப்பின் அபரிமிதமான நிலையை சிந்தித்து பாருங்கள். இந்த பூமியினுடைய பாரம் எவ்வளவு, இது எப்படி அந்தரத்தில் சூழுகின்றது, அந்தரத்தில் சுழண்டு கொண்டே சூரியனை வலம் வருகின்றது, ஒவ்வொரு அண்டங்களும் ஒன்றோடு ஒன்று மோதாமல் எப்படி இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஆற்றல் படைத்த இறைவன், நம்மை படைத்த இறைவன் நம்மை மறந்து விடுவாரா? நம்மை கண்டுகொள்ளாமல் இருப்பாரா? இல்லை. நம்மோடு கலந்து கொண்டு, நம்மை கண்டுகொண்டு, நம்மை பார்த்து கொண்டு, நம்மை வழிநடத்தி கொண்டுதான் இருப்பார் என்பதை நாம் சிந்தித்து, எது நடந்தாலும் உன் செயல் ஐயா இறைவா என்று சொல்லி நாம் நல்லதையே நினைத்து, நல்லதையே பேசி, நல்லதையே செய்து வந்தோமேயானால் நல்லதையே அடையலாம். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.